நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எல்லாரும் நமது எம்டி எப்போது வருவார், எப்போது வருவார் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. நண்பர்களே, இது பல முறை சொல்லியாச்சு, நான் மட்டும் சொல்லலை, நிறைய யூடியூப் சேனல்லையும் சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக நிச்சயம் எம்டி வருவார், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் ஓரிரு நாள் லேட்டானாலும் கண்டிப்பாக இந்த வாரம் அவருக்கு ஜாமீன் கிடைத்து விடும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே நிச்சயம் வருவார், உறுப்பினர்களை சந்திப்பார், உறுப்பினர்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை சரி செய்வார். சரியா? ஏன்னா உறுப்பினர்களுக்கிடையே நிறைய வாக்குவாதம் போயிட்டுருக்குது. கண்டிப்பாக அது அவர் ஐடியாவுக்கு போயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஓரிரு நாள் லேட் ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே சற்று கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். உடனே வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நமது my V3 ads உறுப்பினர்களை அவரை சந்திக்கிறது உறுதியாகி உள்ளது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் உறுப்பினர்கள் தான் ஃபஸ்ட்டு சந்திக்க போகிறாரு, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரே ஒரு ஆதாரம், ஒரே ஒரு நம்பிக்கை நமது my V3 ads குடும்ப உறுப்பினர்கள் தான். எனவே அவர் வரும் வரையில் கொஞ்சம் தயவுசெய்து யாரும் ஆர்கியூமெண்ட்டு தேவையில்லை. அதே மாதிரி தவறான my V3 ஆட்ஸை பற்றி தவறாக சித்தரித்து வீடியோ போடாதீங்க, தயவுசெய்து வீடியோ போடாதீங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் எங்களுக்கு பிரச்சனை. கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் பார்த்திங்கன்னா எம்டி வெளியே வந்தவுடன் எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. அவரும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. கண்டிப்பாக இந்த முறை பெயில் கிடச்சிச்சின்னா முதல்ல உறுப்பினர்கள்கிட்ட போயிட்டு பேசி நம்பிக்கை வர வைக்கணும், உறுப்பினர்கள்கிட்ட நம்பிக்கை வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் போகிறவங்கக்கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்காரு. எனவே நமது my V3 ads உறுப்பினர்கள் கொஞ்சம் நிதானமாக இருங்கள். நிச்சயம் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற பழமொழிக்கிணங்க அவர் கண்டிப்பாக வெளியே வருவார். நல்லவர் லட்சியம் வெல்லும்.